Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய படை நடவடிக்கைக்கு ஆயத்தமாகிவிட்டார். அமெரிக்கா தங்களை கைவிட்டாலும் இந்த போரில் வெற்றி பெறுவதற்கு தங்களுக்கு கடவுளினுடைய துணை உண்டு என்றும், தாம் தனியே சென்று வெல்வோம் என்றும், தாம் இணைந்து நிற்போம் என்றும் கூறியிருக்கின்றார். ரபா நகர தாக்குதல் நடக்கும், இப்பொழுது அது ஆரம்பித்து விட்டது, தொடர்ந்து வேகமெடுக்கும் என்று கூறியிருக்கின்றார். நாங்கள் அனைவரும் இரும்பு போலத்தான் நிற்கின்றோம், உறுதியாகத்தான் நிற்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். எதிரிக்கு எதிராக இஸ்ரேலிய மக்கள் அனைவரும் அமெரிக்கா கைவிட்டாலும் ஒன்றாக நிற்கின்றோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். நாங்கள் தனியே தான் நிற்க வேண்டும் என்றால் அதற்கும் தயார் என்றிருக்கின்றார். அதுதான் யதார்த்தம் என்று விட்டால் என்ன செய்வது, இந்த போரை முன்னெடுக்க வேண்டியதுதான் என்று கூறியிருக்கின்றார். மேலும் ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடை தெரியாமல், இந்த ரபா நகரத்தை வெற்றி பெறாமல் இந்த போரை முடிக்க முடியாது என்றிருக்கின்றார். படை நடவடிக்கைகள் தொடரும், இதில் சந்தேகம் எதுவும் இல்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார நிபுணர் கிறிஸ்டியன் மௌரிட்சன் கூறுகின்ற பொழுது, பைடனுடன் நெட்டன்யாகு வேறொரு வழியில் பேசுவார், அதன் மூலமாக அவர் இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வார் என்று தெரிவிக்கின்றார். ஹமாஸ் தோற்கடிக்கப்பட வேண்டும், காசா பகுதி முழுவதும் ஆயுத வெடியோசைகள் கேட்காத பகுதியாக மாற வேண்டும் என்பதில் இஸ்ரேலுக்கு மாற்று கருத்து கிடையாது, அவர்கள் அதை நோக்கி சென்றே தீருவார்கள் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு தோற்கடிக்கப்படும் வரை இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை தொடரும் என்றும் அவர் கூறுகின்றார். இது தொடர்பாக உலகத்தின் பிரபலமான தொலைக்காட்சி பேட்டியாளர் டாக்டர் பில் பிரைம் என்ற பெயரில் வெளியாகி கொண்டிருக்கின்ற தொலைக்காட்சி தொடருக்கு நெட்டன்யாகு அளித்திருக்கின்ற பேட்டியில் கூறியிருப்பது என்ன? டென்மார்க் பறவைகள் பாடும் ஏரியிலிருந்து அதை கேட்டு பாருங்கள். Tubetamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu doctor Bill Time என்று கூறப்படுகின்ற சர்வதேச உளவியலாளருக்கு வழங்கியிருக்கின்ற பேட்டி உலக ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது. அவர் என்ன சொல்கின்றார் என்றால், தன்னுடைய நகங்கள் தன்னுடைய உடம்பில் எங்கு சொறிகின்றனவோ அந்த சொறிகின்ற இடத்தை தொடக்கூடிய வகையில் அமைந்திருப்பதாக கூறுகின்றார். இதனுடைய கருத்து இந்த போரை வெற்றி பெறவும் சொறிந்து விடவும் வசதியாக இருப்பதாகவே அவர் கூறுகின்றார். ஆனால் இவ்வாறு சொறிவதனால் அந்த புண் ஆறிவிடுமா என்றால் உளவியல் ரீதியாக அது ஆறாது. இப்பொழுது அவருக்கு கடுமையான சொறிவு எடுத்திருக்கின்ற காரணத்தினால் தன்னுடைய நகங்களை அப்படியே வைத்திருக்க முடியவில்லை என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உங்களுக்கான ஆயுதங்களை வழங்குவதை தடுத்து விட்டதாக கூறுகின்றாரே என்ற கேள்விக்கு, தனக்கு ஜோ பைடனை நாற்பது வருடங்களாக தெரியும் என்றும் அவர் எப்படிப்பட்ட நபர் என்பதை தான் அறிவேன் என்றும், எனவே அது பற்றி தான் அக்கறைப்படவில்லை என்றும் கூறிய பெஞ்சமின் நெட்டன்யாகு, அமெரிக்க அதிபர் கூறியிருப்பது குறி தவறாமல் தாக்கக்கூடிய ஆயுதங்களையே தரமாட்டேன் என்கின்றார். இவை பாரமான ஆயுதங்கள், அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடியவை. அதனால் எதுவும் நடைபெறப் போவதில்லை. ஏனென்றால் நம்மிடமும் ஆயுதங்கள் இருக்கின்றன. அவை குறி சில வேளை விலகி செல்லலாம். ஆனால் அதற்கு அமெரிக்கா தான் பொறுப்பு என்றும் அமெரிக்காவின் தலையிலேயே பழியை போட்டிருக்கின்றார். ஏனென்றால் இதுவரை காலமும் தாம் நடத்திய தாக்குதல்களுக்கெல்லாம் அமெரிக்கா தான் உதவியாக இருந்தது. இப்பொழுது திடீரென உதவியை மறுக்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவினுடைய பாத்திரம் இந்த இடத்தில் இல்லாமல் போய்விடும் என்று கூறிவிட முடியாது. இதனுடைய கருத்து குறி விலகி பெரும் மக்கள் அழிவுகளை ஏற்படுத்தும். அந்த மக்கள் அழிவிற்கும் அமெரிக்கா தான் பொறுப்பு என்று அவர் கூறியிருக்கின்றார். எனவே இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் அமெரிக்காவுடன் பகையான ஒரு நிலைப்பாட்டையே அவர் எடுத்திருக்கின்றார் என்பது இந்த உளவியல் பேட்டியினுடைய விளக்கமாக இருக்கின்றது. நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் இந்த பேட்டி சென்றிருக்கின்றது. இந்த பேட்டியில் மூச்சு விடுகின்ற இடத்தை கூட வெட்டி எடுக்காமல் அப்படியே பதிவீடு செய்திருக்கின்றார்கள். உளவியல் ரீதியாக இன்று மக்கள் எத்தனை பெரிய பாதிப்பை அடைந்திருப்பார்கள். அவர்களுக்கு போவதற்கும் இடமில்லை. அனைத்து இடங்களையும் துண்டாடி சகல இடங்களிலும், அதாவது எகிப்தினுடைய பதிமூன்று கிலோமீட்டரான எல்லை பகுதியை நீங்கள் தரித்து விட்டீர்கள். அந்த பகுதியால் மக்கள் வெளியேற முடியாது. இப்படி இருக்க எல்லா இடங்களிலும் அடைக்கப்பட்ட ஒரு நிலையில் உங்களுடைய குண்டுவீச்சு தாக்குதல்களும் இடம்பெறுமாக இருந்தால் மக்கள் என்னதான் செய்வது என்ற கேள்விக்கு மக்களை பற்றி அவர் சிந்திக்கவில்லை. ஹமாஸை முற்றாக துடைத்தெறிய வேண்டும், அவர்கள் இங்கே இருக்கக்கூடாது. இந்த காசா என்கின்ற பகுதி முற்று முழுதாக ஒரு துப்பாக்கி கூட இல்லாத வெற்றிடமாக இருக்க வேண்டும் என்றும் அப்பொழுதுதான் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியும் என்றும் அவர் கூறுகின்றார். அதை ஏற்படுத்தாமல் இந்த போரை முடிவு செய்ய முடியாது என்றும் அதற்காகத்தான் இந்த போரையே தாங்கள் முன்னெடுத்ததாகவும் போரினுடைய இலக்கு முடிவடையாமல் அமெரிக்காவினுடைய அதிபர் கூறுகின்றார், உலகம் கூறுகின்றது என்று இவற்றை நிறுத்த முடியாது என்றும் பெஞ்சமின் நெட்டன்யாகு அந்த பேட்டியில் கூறியிருக்கின்றார். ஆகவே அவர் நிறுத்தப் போவதில்லை. இந்த போர் தொடரத்தான் போகின்றது. இரத்த குளத்தில் காசா குளிக்கத்தான் போகின்றது என்பதுதான் இந்த பேட்டி தரும் பாடமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க் ஹேனிங் நகரில் அமைந்திருக்கும் பறவைகள் பாடும் பூங்கா என்ற இடத்தில் பறவைகள் பாடிக்கொண்டிருக்கின்ற இந்த கோடைகால பொழுதிலே கொளுத்துகின்ற வெயிலிலே இந்த செய்தி வருகின்றது.
இதுதான் இஸ்ரேலிய பிரதமருடைய கருத்தாக இருக்கின்றது. நேற்று இஸ்ரேலிய கவச வாகனங்கள், விமானங்கள் ரபா நகரத்தினுடைய பல இடங்களில் தாக்குதலை நடத்தின. காசாவில் இப்பொழுது மரண எண்ணிக்கை முப்பத்தி ஐயாயிரத்தை தொட்டுவிட்டது. இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமரை அடியொற்றி இஸ்ரேலினுடைய லிக்குட் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அமெரிக்கா ஆயுதங்களை தராவிட்டால் எங்களிடம் இருக்கும் ஆயுதங்களை பாவிப்போம், அவைகள் குறி தவறி தாக்குதல்களை நடத்தும் என்று
இஸ்ரேலிய பிரதமர் பாணியில் லிக்குட் கட்சியினர் கூறியிருப்பதை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய பேச்சாளர் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இது கண்டிக்கத்தக்க பேச்சென்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை காசாவிற்கு எரிபொருள் செல்வது அவசியம், இல்லையாயின் தொண்டு நிறுவனங்களுடைய வாகனங்களும் வைத்தியசாலை ஆம்புலன்ஸ் வண்டிகளும் ஓட முடியாது, அதை இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலுக்கு பாரிய இருநூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள தொள்ளாயிரம் கிலோ எடையுள்ள குறி தவறாத ஏவுகணைகளை வழங்குவதையே நிறுத்தி இருக்கின்றோம், மற்றபடி சாதாரண ஆயுதங்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் என்று மேத்யூ மில்லர் கூறியிருக்கின்றார். ஆனால் ரபா நகரத்திற்குள் இஸ்ரேல் நுழைந்து தாக்குவதற்கு தாங்கள் உத்தியோகபூர்வமாக அனுமதி வழங்கவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய காங்கிரசிற்கு வெள்ளை மாளிகை வழங்கியிருக்கின்ற ஒரு தகவலின் பிரகாரம் சர்வதேச போர்க்குற்றம், சர்வதேச போர் நியமங்கள் என்பது முக்கியம். அந்த எல்லையை தாண்டி இஸ்ரேல் சிவப்பு கோட்டிற்குள் கால் வைக்குமாக இருந்தால் இஸ்ரேலுக்கான உதவிகளை வழங்க முடியாது என்றும் காங்கிரசிற்கான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் உதவிகளுக்கான எல்லை கோடு அது என்றும் மேத்யூ மில்லர் கூறினார். அதேவேளை ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது பந்து இஸ்ரேலினுடைய காலடியில் தான் இருக்கின்றது. அவர்கள் போரா சமாதானமா என்பதை அவர்கள் விளையாடுகின்ற முறையை பொறுத்து தான் எல்லாமே தீர்மானமாகும் என்று இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கையை வழங்கியிருக்கின்றது. மறுபுறம் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் மோசமடைகின்ற பொழுது லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் நடைபெறும். அதற்கு என்ன செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு இஸ்ரேலிய தரப்பு லெபனான் நாடு இந்த கோடை காலத்தில் மேலும் சூடாகத்தான் இருக்க போகின்றது என்று லெபனானுக்கான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இவ்வளவு தூரம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இந்த போரினுடைய முக்கிய செய்திகள் வந்து நிற்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.